அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்புமிக்க சகோதரர்களே, எங்கள் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று வேண்டியவனாக இன்றைய இந்த காணொளியை நான் இரண்டு தலைப்புகளை வைத்து ஆரம்பிக்கின்றேன். முதலாவது விடயம் என்னவென்றால், எங்களுடைய நாட்டில் இரண்டொரு தினங்களாக பேசப்படக்கூடிய ஒரு விடயம்தான் பெரிய ஒரு மோசடியை பற்றி. அதாவது கேகாலை மாவட்டம் இலங்கை போக்குவரத்து சபையில் வெறும் அறுபத்தையாயிரம் ரூபாய் சம்பளத்தை பெறும் அதிகாரிக்கு சொந்தமாக நூற்றி பத்து பேருந்துகள், நூற்றி பத்து பஸ்கள் இருக்கின்றது என்பதாக தகவல் அம்பலமாக இருக்கின்றது. வெறும் அறுபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் எடுக்கக்கூடியவருக்கு நூற்றி பத்து பேருந்துகள், அதாவது பஸ்கள் எடுப்பது என்பது ஒரு சாத்தியமற்ற ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் எவ்வளவு கொரப்ஷன், எவ்வளவு மோசடிகள் இதில் நடைபெற்றிருக்கின்றது, எவ்வாறு இந்த நூற்றி பத்து பஸ்களையும் இவர் எடுத்திருப்பார் என்பதாக நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால்தான் இந்த கொரப்ஷனின் மூலமாக, இந்த இப்படியான வேலைகளின் மூலமாகத்தான் இலங்கை இன்னும் அபிவிருத்தி அடையாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. இல்லை, எமது நாடு ஒரு நல்லதொரு நாடு, எமது நாடு ஒரு வளமான ஒரு நாடு. ஏன் இன்னும் முன்னேற்ற பாதையை கண்டுகொள்ளவில்லை என்றால், எங்களுடைய நாட்டில் கொரப்ஷன், மோசடி தாராளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த மோசடிகளை நாங்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். சென்ற அரசாங்கத்தில் அங்கம் வகித்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு மோசடிகளை, எவ்வளவு கொரப்ஷன் செய்திருக்கின்றார்கள் என்று இந்த அரசாங்கத்தில் கண்டுபிடித்து அதன் மூலமாக சிறைச்சாலையில் எத்தனையோ அரசியல்வாதிகள், எத்தனையோ அமைச்சர்கள் இன்று சிறைச்சாலையில் அனுபவித்து அதனுடைய வடுவை அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் அவர்கள் இவ்வாறு செய்ததன் காரணமாகத்தான் எங்களுடைய நாடு இன்றும் ஒரு அபிவிருத்தி பாதையை காணாமல் முழு இலங்கை மக்களும் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் இன்னும் ஒரு விடயம் என்னவென்றால், இரண்டாவது விடயம் நாம் பேசக்கூடிய, மலேசியா நாட்டை பற்றி, மலேசியா நாட்டிலே அண்மையில், அதாவது மலேசியாவின் பக்கத்தான் ஹரபான் கட்சியின், அதாவது பக்கத்தான் ஹரபான் என்பது மலை மலாய் மொழியில் நம்பிக்கைக்கும் ஒற்றுமைக்குமான கட்சி. இந்த கட்சியின் தலைவரும் மலேசியாவின் பத்தாவது பிரதம மந்திரியுமான Dato Excellency Honourable Anwar Ibrahim அவர்கள் பாராளுமன்றத்தில் அண்மை முக்கியமான ஒரு உரையை நிகழ்த்தினார். அந்த உரை பொதுவாக மலேசியாவுடைய எல்லா தொலைக்காட்சி சேவைகள், எல்லா பத்திரிகைகளிலும் பிரசுரிக்கப்பட்டிருந்தன. அந்த விடயத்தைத்தான் இந்த தமிழ் பத்திரிகையில் இருக்கின்றது. பார்த்து கொள்ளுங்கள். இது மலேசியாவுடைய மக்கள் ஓசை என்று சொல்லக்கூடிய தமிழ் பத்திரிகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த என்னவென்றால், மலேசியா நாட்டை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகுதான் மலேசியா ஒரு அபிவிருத்தி பாதையை கண்டது. அன்று இருந்த மலேசியாவின் பிரதமராக இருந்த Dato Excellency former Prime Minister Mahathir Mohamad அவர்கள் இந்த நாட்டை அபிவிருத்தி பாதையை கொண்டு வந்தார்கள். அதற்கு பின்னால் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம், இப்பொழுது இருக்கக்கூடிய பாராளுமன்றம், இப்போது இருக்கக்கூடிய பிரதம மந்திரி அவர்கள் இந்த நாட்டை அபிவிருத்தி பாதையில் இட்டுச் செல்லுகின்றார்கள். இந்த மலேசியா உண்மையிலே இலங்கை எடுத்துக்கொண்டால் இலங்கை இந்தியா போன்ற ஒரு நாடு தான் இந்த மலேசியாவும். இலங்கையில் அதிகமான கொரப்ஷனின் காரணமாக இலங்கைக்கு முன்னேற முடியாது, இலங்கை அபிவிருத்தியை காண முடியாது. அதே போன்று இந்தியாவிலும் அதிகமான கொரப்ஷனின் காரணமாக இந்தியாவுக்கு முன்னேற முடியாது. அதே போல் ஒரு நாடு தான் மலேசியா. மலேசியா எங்களுடைய காலநிலையை எடுத்துக்கொண்டால் மலேசியா, ஸ்ரீலங்கா, இந்தியா இதுவெல்லாம் ஒத்த ஒரு காலநிலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. மலேசியாவை பார்க்கும் பொழுது அரபு நாட்டுக்கு சமனான ஒரு நாடு என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அபிவிருத்தியை இந்த மலேசியா கண்டிருக்கின்றது. ஏனென்றால் நானும் அரபு நாட்டில் அதிகமான கால்ந்த காலங்கள் வாழ்ந்தவன் என்ற அடிப்படையில் இந்த விடயத்தை சொல்லுகின்றேன். அதாவது ஆகஸ்ட் முதல் தேதி தொடங்கி ஆயிரத்தி எழுநூறு ரிங்கிட் புதிய குறைந்தபட்ச சம்பள நடைமுறை அமுலுக்கு வந்திருப்பதோடு அது தொடர்பான சட்ட விதிமு விதிமுறைகளை முதலாளிகள் கடைபிடிக்க வேண்டும் என்று மனிதவள அமைச்சு வலியுறுத்தியது. மலேசியாவை பொறுத்தவரையில் இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், நேபாள், பங்களாதேஷ் ப இது போன்ற ஏனைய நாடுகள், எல்லா நாடுகளிலிருந்தும் வேலைக்காக வேண்டி மக்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். கம்பெனிகள் இருக்கின்றது, அதே போன்று ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கின்றது, அதே போன்று ஏனைய கடைகள் இருக்கின்றது, ஏனைய தொழில் நிறுவனங்கள் இருக்கின்றது. எல்லா தொழில் நிறுவனங்களிலும் எல்லா ஹோட்டல்களிலும் ரெஸ்டாரண்ட்களிலும் ஃபாரினர்ஸ் வேலை செய்கின்றார்கள், ஃபாரின் ஒர்க்கர்ஸ் வேலை செய்கின்றார்கள். அதை மையப்படுத்தி, அதாவது அவர்களுக்கு கொடுத்த சம்பளம் மிக குறைந்த சம்பளம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். அதை அதனால் அது போதாது. உண்மையிலே இந்த காலத்துடைய பொருளாதார நிலைமை எடுத்துக்கொண்டால் யாருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு ரூபாய் என்பது போதாது. அதனை கருத்தில் கொண்டு இந்த தத்தோ அன்வர் இப்ராஹிம் அவருடைய அதாவது கட்சி என்ன செய்திருக்கின்றது, இருநூறு ரூபாய் சம்பளம் அதிகரித்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக சம்பளம் கொடுக்க வேண்டும். ஐந்து தொழிலாளர்களுக்கும் குறைவாக வேலை செய்யும் நிறுவனங்களின் முதலாளிகளும் இதை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். குறைந்தபட்ச சம்பள ஆணையை முதலாளிகள் தரப்பு ஆகஸ்ட் முதல் தேதி தொடங்கி கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று அமைச்சு வலியுறுத்தி வலியுறுத்தியது. இந்த சட்ட விதியை மீறுவதற்கு, இதுதான் முக்கியமான பாயிண்ட், இந்த சட்ட விதியை மீறுவோருக்கு ஒவ்வொரு தொழிலாளிக்கும் பத்தாயிரம் ரிங்கிட் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று அமைச்சு தெரிவித்தது. உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு விடயம். நாடு விட்டு நாடு வந்திருக்கின்றார்கள். அதனால் ஃபாரினர்ஸ், ஃபாரின் ஒர்க்கர்ஸ் அவர்களை மையப்படுத்தி இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கின்றது, இருநூறு ரூபாய் சம்பளத்தை அதிகரித்து கொடுக்குமாறு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் குறைந்த சம்பளமாக இருந்தால் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் சுற்று நிருபம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதை நான் ஆங்கிலத்தில் கொஞ்சம் பேசினால் நல்லவென்று நினைக்கின்றேன். I want to share good news foreign workers and local workers. In Malaysia, the minimum wage for employees will increase one thousand seven hundred. This increase announced by Pakatan Harapan Party Prime Minister Dato Hon Excellency Anwar Ibrahim as part of budget of two thousand twenty-five represent a two hundred increase from the previous minimum wage of one thousand five hundred. The minimum wage of applies in all businesses with five or more employees, as well as professional sectors employers regardless of workforce size. The new rate will be implemented. New, the new rate will be implemented on August first, two thousand twenty-five. If companies and other business sectors not paid this new salary rate, employees can file a case in the labor court. உண்மையிலே இப்படியான ஒரு ச சேலரியை உரிமையாளர்கள், அதாவது தொழில் நிறுவன உரிமையாளர்கள் தொழிலாளிகளுக்கு கொடுக்கவில்லை என்றால் லேபர் கோட், அதாவது தொழிலாளர்களுக்கென்று ஒரு கோடு இருக்கின்றது. அந்த கோடில் அவர்கள் வழக்கு ப பதிவு செய்ய வழக்கு தொடர முடியும் என்பதையும் தெரிவித்திருக்கின்றது. அதற்கான அதிகாரிகளை சந்தித்து அதற்கான தீர்வுகளையும் பெற்றுக்கொள்வதற்கு தொழிலாளிகளுக்கு உரிமை இருக்கின்றது என்பதை நான் ஃபாரின் கண்ட்ரி ஒர்க்கர்ஸுக்கு ஒரு நல்லதொரு குட் நியூஸாக நான் இதை ஷேர் பண்ணிக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.